ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இம்போர்ட்டட் SRD, KML, magma, அப்புறம் பார்த்தீங்கன்னா தாய் சில்க் இந்த மாதிரி சேல்ஸுக்கு வந்திருக்கு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டடில் தாய் சில்க்கு. உங்களுக்கு ஹெட்டு நல்லா பாப்பா பாய் நல்லா சூப்பராக இருக்குது. அந்த சென்டர் கோடும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. கலரேஷன் பாருங்கள், செம க்யூட்டாக ப்ளூ கலரில் இருக்குது. வேணுங்கிறவங்க எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம் தாய் சில்க்ஸ் நமக்கு வந்து இம்போர்ட்டட் அவைலபிளாக இருக்குன்ட்டு. அது இல்லாமல் நம்மகிட்ட ப்ரைஸ் நம்மகிட்ட அவைலபிள் வரும். நீங்கள் வேணுங்கிறவங்க என் நம்பர் கான்டாக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் போட்டுட்ருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இம்போர்ட்டட் srd பார்த்தீங்கன்னா தெரியும், மான்ஸ்டர் ஹாக்கு வர்றது srd பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் பேல்ஸோடு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இம்போர்ட்டட் கம்ஃபார்ஸும் அவைலபிள் இருக்குது. அதை நம்ம நெக்ஸ்ட் வர வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் இன்ஸ்டாகிராம் பேஜை நம்ம வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து நம்மக்கிட்ட வர அப்டேட் வந்து நம்ம அடுத்தடுத்து போட்டுனே இருப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட srd வந்து இம்போர்ட்டட் SRDயில் ஃபுல் மான்ஸ்டர் காக்கில் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2500 3000 அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகி ஒரு 5000க்குள்ளே தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. ஃபிஷ்ஷு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது. இது இந்தியன் வாட்டரில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் தான் ஆகுது நம்ம போட்டு. அதுக்கே இந்த ஆக்டிவ்னஸ் ப்ளஸ் வந்து கலரேஷன் நல்லா தெரிஞ்சிருக்கு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கலரேஷன் ப்ளஸ் வந்து ஹம்ப் இன்னும் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ நம்ம பார்ட்டிஷனில் தான் போட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சைஸ் இன்னும் சரியாக க்ரூம் ஆக முடியல. நீங்கள் நம்மக்கிட்ட பை பண்ணி நீங்கள் தனியாக ஒரு செப்பரேட் டேங்க் போடுறீங்க அப்படின்னா உங்களோட கை பொட்டன்ஷியல் நமக்கு கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த பீஸ்லாம் பாருங்கள், ஹெட் மார்க்லாம் ஃபுல்லாக இருக்குது, மார்க்கிங்லாம் பக்காவாக இருக்குது. ஃபிஷ் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. நம்ம தாய்லாந்தில் இம்போர்ட் பண்ணி இந்தியன் வாட்டரில் போட்டிருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ்ஷோட கலரேஷன் ப்ளஸ் வந்து ஆக்டிவ்னஸ் நல்லா தெரியுது. ஹம்பு மட்டும் கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த கூலிங்னாலையும் நம்மளுக்கு கொஞ்சம் ஹம்ப் டவுன் ஆகும். நீங்கள் எடுத்து போய் நீங்கள் செப்பரேட்டாக வந்து ஒரு டேங்க் அதுக்கு ப்ரொவைட் பண்ணி அதுக்கு ஹீட்ரு எல்லாம் போட்டு வச்சிங்கன்னா பக்காவாக வந்துடும். இப்போ நீங்கள் ஃபிஷ்ஷு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹீட்ரு போட்டாகணும். நான் ஹீட்ரு போட்டால் மட்டும்தான் ஃபிஷ்ஷோட ஹை பொட்டன்ஷியல் ஃபுல்லாக தெரியும். இல்லைனா வந்து ஃபிஷ்ஷு கொஞ்சம் டல்லாக தான் தெரியும். இப்போ ஹம்பெல்லாம் நல்லா மான்சராக்காக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால தான் ஃபிஷ்ஷோட ஆக்டிவ்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபுல் பேர்ல்ஸோட மேக்மா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா KMLs இருக்குது. அப்புறம் வந்து சில்லி ரெட்லேயே வந்து நம்மக்கிட்ட SRDs available இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டட் SRDs, imported KMLs தான். அப்புறம் வந்து நம்மக்கிட்ட ஷோ குவாலிட்டியில் கம்ஃபாஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வர வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட எடுத்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம்.
கம்பேர் பண்ணும்போது அதர்ஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தருவோம். கண்டிப்பாக நம்பி வாங்கலாம் நம்மக்கிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இம்போர்ட்டட் கம்ஃபர்ட் ஃப்ரைஸும் அவைலபிள் இருக்குது. நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பொங்கல் ஆஃபர் கொடுத்துருந்த மாதிரி இந்த டைம் ஆஃபர் கொடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீக் நம்ம அந்த ஆஃபர் கொடுப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் எடுத்தால் 500 அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா மேக்மா பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம கலரேஷன், செம வந்து ஆக்டிவ்னஸாக இருக்குது. இதெல்லாம் இந்தியன் வாட்டரில் 2 டேஸ் தான் ஆகுது நம்ம போட்டு. இது மாதிரி Thailand இம்போர்ட் பண்ணி வந்தது 2 டேஸ் தான் இங்கே ஆகிருக்கு. இன்னும் ஒரு நல்ல கலரேஷன் ப்ளஸ் வந்து நல்ல பொட்டன்ஷியல் வந்தோடனே நம்ம கண்டிப்பாக இன்னொரு வீடியோ எடுத்து போடுவோம். அதுக்கு முன்னாடி யார் யாருக்கு வேணுமோ என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணித்தரலாம். நம்மக்கிட்ட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 253 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 5K வரைக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட அதர்ஸை கம்பேர் பண்ணுவோம் 500 அந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஃபிஷ்ஷோட கேரண்டி நம்ம நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஃபிஷ் நல்லா ஃபுட் இன்டேக் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட பொட்டன்ஷியல் நல்லா க்ரூம் ஆகும். நீங்கள் வாங்கிட்டு போய் 1 or 2 வீக்ஸ்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 15லேருந்து 12லேருந்து 13 13 15 பீசஸ் நம்மக்கிட்ட வந்து இம்போர்ட்டட் SRDs available இருக்குது. அப்புறம் வர வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கம்ஃபாஸ் என்ன அவைலபிள் இருக்கோ அதை பற்றி நம்ம வீடியோ போட போகிறோம். சப்போஸ் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஃபிஷ்ஷு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக ஃபிஷ்ஷை சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். நம்ம நீங்கள் கொடுக்குற வீடியோவை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க யாராவது கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபிஷ்ஷை நம்ம கொடுத்துருவோம். இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிஷ் அனுப்புன பிறகு நான் ஃபிஷ்ஷு ரிசீவ் பண்ண பிறகு தான் நான் அமௌண்ட் உங்களுக்கு அனுப்புவேன். அப்போ தான் வந்து கஸ்டமர்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட் அப்புறமா அனுப்புவேன். அவங்ககிட்ட ஃபிஷ் டெலிவரி பண்ண பிறகு நம்ம வந்து உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் கொடுத்துருவோம். Okay friends, bye.